அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை மொத்தம் பன்னெண்டு வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். சத்திய பதமே, சத்துவ பதமே, நித்திய பதமே, நிர்குண பதமே, தத்துவ பதமே, தற்பத பதமே, சித்துரு பதமே, சிற்பத பதமே, தம்பரம் பதமே, தனிச்சுகம் பதமே, அம்பரம் பதமே, அருட்பரம் பதமே, தந்திர பதமே, சந்திர பதமே, மந்திர பதமே, மந்தன பதமே, நவந்தரு பதமே, நடந்தரு பதமே, சிவந்தரு பதமே, சிவ சிவ பதமே, பிரமமை கதியே, பிரமமை பதியே, பிரம்ம நிர்குணமே, பிரம்ம சிற்குணமே. இதுதான் இந்த பன்னெண்டு வரிகள். இந்த பன்னெண்டு வரிகளில் வள்ளல் பெருமான் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பதம் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இறைவனின் பெருமையை வந்து பாடுறாங்க. அதாவது பதம் அப்படின்னா பாதம் அல்லது இறைவனின் திருவடி அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ என்ன அந்த விளக்கத்தை பார்ப்போம். முதல் இரண்டு வரிகள், சத்திய பதமே, சத்துவ பதமே, நித்திய பதமே, நிர்குண பதமே. இங்கே நான்கு வார்த்தைகள்: சத்திய பதம், சத்துவ பதம், நித்திய பதம், நிர்குண பதம். இது நாலு என்ன இறைவனுடைய புகழ் என்ன அப்படின்னு பார்ப்போம். என்றும் மாறாது விளங்கும் திருவடியே, உண்மை பொருளாய் விளங்கும், உண்மை பொருளாய் என்றும் விளங்கும் திருவடியே, நித்தியமாய் என்றும் அழிவிலாது விளங்கும் திருவடியே, எந்த பற்றும் அற்ற குணங்கட்கு அப்பாற்பட்ட திருவடியே. இதுதான் இந்த நான்கு விதமான வார்த்தைகளை சொன்னாங்கல்ல, அதுக்கான விளக்கம். சரி, அடுத்து இதே மாதிரி நான்கு வார்த்தைகளை போட்டு எப்படி சொல்கிறாங்கன்னா, தத்துவ பதமே, தற்பத பதமே, சித்துரு பதமே, சிற்சுக பதமே அப்படின்றாங்க. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் போன்ற தத்துவங்களை போன்ற தத்துவங்களாக விளங்கும் பதம் தத்துவ பதம். சரி, தனக்கு தானாய் விளங்கும் தன்னிகரற்ற பதம் தற்பத பதம்.
எல்லா சித்துக்களையும் நடத்துவிக்கும் பதம் சித்துக்களை உற்ற சித்துரு பதம். அறிவுமயமாய் விளங்கும் தூய சுகந்தரும் பதமே சிற்சுகபதம். சரி, அடுத்து தம்பரம் பதமே தனிச்சுகம் பதமே அம்பரம் பதமே அருட்பரம் பதமே. தன்னை விட உயர்ந்தது மேலானது வேறொன்றும் இல்லாததாக விளங்குவதே தம் தம்பரம் பதம். ஒப்பற்ற ஈடு இணையற்ற சுகத்தை தருவதே தனிச்சுகம் பதம். அழகிய மேலான பதமே அம்பரம் பதம். அருளே நிறைந்து மேன்மையுடைய பதமே அருட்பரம்பதம். சரி, அடுத்து தந்திர பதமே சந்திர பதமே மந்திர பதமே மந்தன பதமே. உளவினால் மட்டுமே அறியக்கூடியது தந்திர பதம். வெம்மை செய்யாத குளிர்ந்த தன்னமுதம் அளிக்கும் பதமே சந்திர பதம். நிறைமொழி மாந்தர் உரை கொண்ட பதமே மந்திர பதம். மறைபொருளாய் ரகசியமாய் உள்ள பதமே மந்தன பதம். சரி, அடுத்து நவந்தரு பதமே நடந்தரு பதமே சிவந்தரு பதமே சிவ சிவ பதமே. புதியதோர் நிலையை அளிக்கின்ற பதம், அதாவது மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கக்கூடிய பதம். சிற்சபையிலும் பொற்சபையிலும் வெள்ளொளியாகவும் பொன்னொழியாகவும் காட்டி ஞான சபையில் உள்ளொளியின் அசைவை தருகின்ற பதம். எங்கும் நிறைகின்ற வல்லபமும் எல்லாம் செய்ய வல்ல ஆற்றலும் அமுதத்தையும் அளிக்க வல்லதே சிவம் தருபதம். சிவத்தை அளிக்கின்ற சிவபதம், சிவத்தை அளிக்கின்றதும் சிவபதமே அப்படின்னு சொல்லி இது ஒவ்வொரு நாலு வார்த்தைகளையும் போட்டு இந்த வரிகள் வந்தது. எல்லாத்துக்கும் பார்த்தோம் விளக்கம். வள்ளல் பெருமானே திருவடி புகழ்ச்சின்னு சொல்லி மிக அற்புதமான வரிகளை கொண்ட அருமையான சிறப்பான பாடல். தினமும் நாம் திருவடி புகழ்ச்சியை படித்தாலே போதும். ஏன்னா மொத்த திருவருட்பால உள்ள அந்த எங்கெங்கெல்லாம் அந்த வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. எல்லாமே மந்திர சொற்கள். இதை நம்ம டெய்லி ஒரு தடவை படித்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. எல்லா விதமான பாக்கியங்களும் எந்த சங்கடங்களும் ஒரு நாளும் வராது. ஏன்னா அந்த படிக்கிறோம் பாருங்களேன், இதில் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்போ திருவடி புகழ்ச்சின்னு இப்போ நம்ம இந்த பதம் பதம் வந்தது பார்த்தீங்களா, இதில் வந்து பதம் பதம்னே சொல்லி மொத்தம் வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு வரிகளில் நூற்றி அறுபத்தி ரெண்டு வரிகள் வந்து பதம் பதம்னே வச்சு சொல்லி முடிக்கிறாங்க. எல்லா விதமான வார்த்தைகளும் மந்திர சொற்கள் எல்லாமே கவர் ஆயிரும். இதில் வந்து நம்ம வேண்டியதை கொடுக்கக்கூடிய பதம்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய இன்னல்களெல்லாம் தீர்க்கக்கூடிய பதம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கனாலே வச்சுங்களேன், அதை படிக்கவே நம்மளுக்கு வந்து ஆனந்தமாக இருக்கும். மிகவும் சிறப்பானது. நான் படிக்கிறேன்.
தகைகொள் பரமேச்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம். தகவுபெறு நிற்பேத நிற்கம்பமாம் பராசத்தி வடிவாம் பொற்பதம். தக்க நிற்காடின்ய சம்வேத னாங்க சிற்சத்தி வடிவாம் பொற்பதம். சாற்றரிய இச்சை ஞானம் கிரியை எனும் முச்சத்தி வடிவாம் பொற்பதம். தடையிலா நிர்விடய சிற்குண சிவானந்த சத்தி வடிவாம் பொற்பதம். தகுவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் ஒரு சத்தி வடிவாம் பொற்பதம். தாழ்வில் ஈசானமுதல் மூர்த்திவரை ஐஞ்சத்தி சத்தியாம் ஐஞ்சத்தி தஞ்சத்தியாம் பொற்பதம். சவிகற்ப நிருவிகற்பம் பெறும் அனந்தமா சத்தி சித்தாம் பொற்பதம். தடநிரூப வவிவிவர்த்த சாமர்த்திய திருவருட்சத்தி யுருவாம் பொற்பதம். தவாத சாந்தப்பதம் துவாத சாந்தப்பதம் தரும் இணை மலர்ப் பூம்பதம். சகலர் விஞ்ஞானகலர் பிரளயாகலர் இதய சாட்சிபாகிய சாட்சிபாகிய பூம்பதம். தனிவிலா அனுபக்ஷ சம்புபக்ஷங்களில் சமரசமுறும் பூம்பதம். தருபரம் சூக்குமம் தூலம் இவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம். சர அசர அபரிமித விவித ஆன்ம பகுதி தாங்கும் திருப்பூம்பதம். தண்ட பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்டம் தடிக்க அருளும் பூம்பதம். தத்துவ தாத்விக சகத்சிருட்டி திதி சம்கார சகல கர்த்துரு பூம்பதம். சகசமல இருளகல நின்மல சுயம்பிரகாசம் குலவு நற்பூம்பதம். மரபுறு மதாதீத வெளிநடுவில் ஆனந்த மா நடனமிடும் பூம்பதம். மன்னும் வினை ஒப்பு மல பரிபாகம் வாய்க்க மாமாயையை மிதிக்கும் பதம். மலிபிறவி மறலியின் அழுந்தும் உயிர்தமை அருளின் மருவுற எடுக்கும் பதம். வளர் ஊர்த்த வீரதாண்டவ முதல் பஞ்சகம் மகிழ்ந்திட இயற்றும் பதம். வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய பதம் வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வளந்தரத் தூக்கும் பதம். வல்வினை எல்லாம் தவிர்த்து அழியாத சுத்த நிலை வாய்ந்திட வழங்கும் பதம். மறைதுவிதிக்கும் பதம் மறைச்சிவம் பொலிர் மறைச்சிவம் மறைச்சிலம்பொளிர் பதம் மறை பாதுகை செம்பதம். மறைமுடி மணிப்பதம் மறைக்கும் எட்டா பதம் மறைப்பரி யுகைக்கும் பதம் மறையவன் உளம் கொண்ட பதம் அமிதகோடியாம் மறையவர் சிரஞ்சூழ் பதம். மறையவன் சிரசிகாமணி எனும் பதம்மலர் கொள் மறையவன் வாழ்த்தும் பதம். மறையவன் செயவுலகு உலக மாக்கின்ற அதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம். மறையவன் கனவினும் காணாபதம் அந்த மறையவன் பரவும் பதம்.
மால்விடை இவர்ந்திட மலர்ப்பதம் தெய்வ நெடுமால் அருச்சிக்கும் பதம். மால் பரவி நாடொறும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழி இலங்கும் பதம். மால் தேட நின்ற பதம் ஓர் அனந்தங்கோடி மால் தலை அலங்கற்பதம். மான்முடிப்பதம் நெடிய மால் உளப்பதம் அந்த மாலும் அறிவரிதாம் பதம். மால் கொள் அவதாரங்கள் பத்தினும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம். மாலுலக காக்கின்ற மாலுலகு காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம். வரையுறும் உருத்திரர்கள் புகழ்பதம் பலகோடி வய உருத்திரர் சூழ்பதம். வாய்ந்திடும் உருத்திரர்க்கு இயல்கொள் முத்தொழில் செய்யும் வன்மை தந்து அருளும் பதம். வான இந்திரராதி எண்திசைக் காவலர்கண் மாதவத் திறனாம் பதம். மதியிரவி ஆதி சுரர் அசுரர் அந்தரர் வானவாசிகள் வழுத்தும் பதம். மணியுரகர் கருடர் காந்தருவர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம். மாநிருதர் பைசாசர் கிம்புருடர் யக்ஷர்கள் மதித்து வரமேற்கும் பதம். மன்னு கின்னரர் பூதர் வித்தியாதரர் போகர் மற்றையர்கள் பற்றும் பதம். வன்மைபெறு நந்திமுதல் சிவகணத் தலைவர்கள் மனக் கோயில் வாழும் பதம். மாதேவி எங்கள் மலைமங்கை என் அம்மை பெண் மலர்க்கையால் வருடும் பதம். மரளியை உதைத்தருள் சுழற்பதம் அரக்கனை மலைக்கீழ் அடர்க்கும் பதம். வஞ்சமறு நெஞ்சினிடை யஞ்சலற விஞ்சுதிறன் மஞ்சர மஞ்சுற விளங்கும் பதம். வந்தனை செய் புந்தியவர் தந்துயர் தவிர்த்திட உன் மந்தன நவிற்றும் பதம். மாறிலொரு மாறனுள மீரின் மகிழ் வீறியிட மாறி நடமாடும் பதம். மறக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் ஒண்மைப் பதம். இரவுறும் பகலடியர் இருமருங்கினும் உருவுற ஒருவரென வயங்கிய சீர்ப்பதம். எம்பந்தம் அற எமது சம்பந்த வள்ளல் மொழி இயல் இயன்மன மணக்கும் பதம். ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசை பரிமளிக்கும் பதம். ஏவலார் புகழ் எமது நாவலாரூரர் புகழ் இசைத்திருப் பாட்டுப்பதம். ஏதவூர் தங்காத வாதவூர் எம் கோவின் இன் சொல்மணி அணியும் பதம். எல்லூரும் மணிமாட நல்லூரின் அப்பர் முடி இடைவைகி அருள் மென்பதம். எடுமேல் எனத் தொண்டர் முடிமேல் மருத்திடவும் இடைவலிந்து ஏறும் பதம். எழில்பறவை இசைய ஆரூர் மருகினருள் கொண்டு இராமுழுதும் உலவும் பதம். இன்தொண்டர் இன்தொண்டர் அசியுற அசியர கச்சூரின் மனைதொறும் இரக்க நடை கொள்ளும் பதம். இளைப்பறல் அறிந்து அன்பர் பொதிசோர் அருந்த முன்னிருந்து பின்னடக்கும் பதம். எரிவிறகு விற்க வளர்கூடற் தெருத்தொறும் இயங்கிய இரக்கப்பதம். இரு வைகையங் கரையின் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம். எங்கே மெய் அன்பருளர் அங்கே நலந்தர எழுந்தருளும் வன்மை பதம். எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்தருளும் பதம். எம் போன்றவருக்கு மிகு பொன் போன்ற கருணை தந்து இதயத்து இருக்கும் பதம். என் உயிரை அன்ன பதம் என் உயிருக்கு உயிராய் இலங்கு செம்ப செம்பதுமப்பதம். எம் அறிவெனும் பதம் என் அறிவினுக்கு அறிவாய் இருந்த செங்கமலப்பதம். என் அன்பெனும் பதம் என் அன்பிற்கு வித்தாய் இசைந்த கோகணப்பதம். என் தவமெனும் பதம் என் மெய்தவ பயனாய் இயைந்த செஞ்சலசப்பதம். என் இரு கண்மணியான பதம் என் கண்மணிகளுக்கு இனிய நல் விருந்தாம் பதம். என் செல்வமாம் பதம் என் என் மெய்ச் செல்வ வருவாயெனும் தாமரைப் பொற்பதம். என் பெரிய வாழ்வான பதம் என் களிப்பாம் இரும்பதம் என் நிதியாம் பதம். என் தந்தை தாயினும் இணைப்பதம் என் உறவாம் இயற் நற் இயற்பதம் என் நட்பாம் பதம். என் குருவெனும் பதம் என் இட்ட தெய்வப்பதம் எனது குல தெய்வப்பதம். என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமாம் பதம் என் எழுமையும் விடா பொற்பதம். என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம் எனக்கு எய்ப்பில் கைப்பாகும் பதம். எல்லாருக்கும் நல்ல பதம் எல்லாம் செய் வல்ல பதம் இணையிலா துணையாம் பதம். எழுமனம் உடைந்து உடைந்து நெருகி நெகிழ் பக்தர்க்கு இன் அமுதாகும் பதம். என் உயிரில் என்னுரிற் பாலில் நறுநெய்யோடு சருக்கரை இசைந்தென இனிக்கும் பதம். ஏற்ற முக்கனி பாகு கன்னல் கற்கண்டு தேனென மதுரிக்கும் பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயத்தேவர் இசை வழக்கிடு நற்பதம். ஈரிலாப்பதம் எலாந்தரு திருப்பதம் அழிவில் இன்பு இன்புதவுகின்ற பதமே அப்படின்னு சொல்லி இந்த திருவடி புகழ்ச்சியில் பதம் பதம் சொல்லியே மிக சிறப்பாக பாடியிருக்கிறாங்க. இதைத்தான் வந்து இப்போ நம்ம பன்னெண்டு வரிகள்லையும் பார்த்தோம். நிறைவாக இந்த ரெண்டு வரிகளை பாடி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பிரமமை கதியே பிரமமைப்பதியே பிரம்ம நிற்குணமே பிரம்ம சிற்குணமே. பிரம்மம் என்பது ஞானம்தான். இதுக்கு முன்னாடியே அகவல் வரியில் பார்த்தோம். நாதமாம் பிரம்மமும் நாத அண்டங்களும் ஆதரம் வகுத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது நாதம் தான் பிரம்மம்னு அந்த அந்த வரிகளை நம்ம பார்த்தோம். அதாவது நாத அனுபவத்தின் உண்மை அனுபவ நிலையே, நாத அனுபவத்தில் காணும் உண்மை பரம்பொருளே, நாத அனுபவத்தில் தோன்றும் நிராசையுடைய நிலையே, நாத அனுபவத்தில் விளங்கும் நல்ல நல்ல பெரும் குணமே. இதைத்தான் வந்து இந்த கடைசி இந்த ரெண்டு வரிகளில் சொல்கிறாங்க. மேலும் வள்ளல் பெருமான் வந்து உரைநடை பகுதியில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரம்ம ஞானத்தால் என்றும் அழியாத சொர்ண தேகத்தையே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.